வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன் நான் புவிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். புறக்கோட்டை மத்திய பஸ் நிலையம் மற்றும் மருதானை ரயில் நிலையத்தின் நவீனமயமாக்கல் பணிகள் ஜனாதிபதி தலைமையில் இன்று. மறுமலர்ச்சி நகர 2025 உள்ளூராட்சி மன்ற வாரம் இன்று ஆரம்பம். நாட்டின் சில பகுதிகளில் உடலில் உணரப்படும் வெப்பத்தின் அளவு கவனம் செலுத்தும் மட்டத்தில். சீனா மீது நேட்டோ 50 தொடக்கம் 100 வீத வரிகளை விதிக்க வேண்டும் என்ற அமெரிக்க ஜனாதிபதியின் முன்மொழிவினை சீனா கண்டித்துள்ளது. இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். 2025 ஆசிய கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் இலங்கை அணி பங்கேற்கும் இரண்டாவது போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இன்றைய போட்டியில் இலங்கை மற்றும் ஹாங்காங் அணிகள் பல பரீட்சை நடத்தவுள்ளன. இரு அணிகளுக்கிடையிலான இன்றைய போட்டி துபாயில் இலங்கை நேரப்படி இன்றிரவு 8 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இன்றைய தினம் நடைபெறும் மற்றைய போட்டியில் ஐக்கிய அரபு ராச்சியம், ஓமான் அணிகள் பல பரீட்சை நடத்தவுள்ளன. அபுதாபியில் இலங்கை நேரப்படி இன்று மாலை 5:30க்கு இந்த போட்டிகள் ஆரம்பமாக உள்ளது. இதேபோல 2025 ஆசிய கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் இந்திய அணி 7 விக்கெட்டுகளினால் வெற்றி பெற்றது.
துபாயில் நடைபெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதற்கமைய பாகிஸ்தான் அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 127 ஓட்டங்களை பெற்றது. பாகிஸ்தான் அணியின் முதல் விக்கெட் முதலாவது பந்திலேயே வீழ்த்தப்பட்டது.
A chance. I think there is a chance here. Hardik Pandya called it.
ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சைம் அயூப் ஹர்திக் பாண்டியாவின் பந்துவீச்சில் ஜஸ்பிரித் பும்ராவிடம் பிடிகொடுத்து ஆட்டமிழந்தார். அணி சார்பில் சஹிப் ஜடா ஃபர்ஹான் 40 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றார். வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய இந்திய அணி 15.5 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 131 ஓட்டங்களை பெற்று வெற்றி பெற்றது. அணித்தலைவர் சூரியகுமார் யாதவ் 47 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றார்.
India once again have made short work.
Clean Sri Lanka வேலை திட்டத்தின் கீழ் புறக்கோட்டை மத்திய பஸ் நிலையத்தினை நவீனமயப்படுத்தும் செயற்றிட்டம் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பமாக உள்ளது. 6 தசாப்தங்களின் பின்னர் மத்திய பஸ் நிலையம் நவீனமயப்படுத்தப்பட உள்ளது.
1964ஆம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட இந்த கொழும்பு மத்திய பஸ் நிலையம் தற்போது பாழடைந்த நிலையில் காணப்படுகின்றது. பஸ் நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகள், சாரதிகள் மற்றும் ஊழியர்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இன்று முதல் ஆரம்பமாக உள்ள நவீனமயப்படுத்தல் நடவடிக்கைகளுக்காக அரசாங்கம் சுமார் 425 மில்லியன் ரூபாவினை செலவிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளது. இலங்கை விமானப்படையினர் நவீனமயப்படுத்தல் மற்றும் கட்டுமான பணிகளை முன்னெடுக்க உள்ளனர். இந்த நவீனமயப்படுத்தல் வேலை திட்டத்தை 8 மாத காலத்திற்குள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தலைவர் ஜீவக பிரசன்ன புரசிங்க தெரிவித்தார். இதற்கமைய நவீனமயப்படுத்தல் வேலை திட்டம் அடுத்த வருடத்திற்குள் நிறைவு செய்யப்பட உள்ளது. தற்காலிக பஸ் நிலையத்துக்கு எளிதாக செல்லக்கூடிய வகையில் தற்காலிக கட்டுமானங்களால் மறைக்கப்பட்டிருந்த வீதியொன்று சுமார் 16 ஆண்டுகளுக்கு பின்னர் அண்மையில் மீண்டும் திறக்கப்பட்டது. பஸ்டியன் மாவட்டத்தில் உள்ள தனியார் பஸ் நிலையத்திலிருந்து பஸ்கள் ஒன்றிணைந்த நேர அட்டவணையின் கீழ் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
අපේ සේවාව පවත්වාගෙන යන බෝධිරාජ මාවත මොන ප්‍රදේශයේද තිබෙන්නේ?
எமது சேவை முன்னெடுக்கப்படுகின்ற போதிராஜ மாவத்தை எளிமையாக கூறுவதாயின் பிரதான பஸ் முனையத்துக்கு பின்பாக இருக்கின்றது.
සරලව කිව්වොත් ප්‍රධාන බස් පර්යන්තයට පිටුපසින්. බැස්ටියන් මාවත කියන කොටස නම් ඔබ දන්නවා.
பஸ்டியன் மாவத்தை என அழைக்கப்படும் பகுதியை பொறுத்தவரையில் எமது மற்றும் தனியார் பஸ்களும் எமது பிரதான பஸ் முனையத்துக்கு முன்பாக உள்ள இடத்திலிருந்து சேவையில் ஈடுபடுத்தப்படுகின்றன என்பது உங்களுக்கு தெரியும்.
අපේ ප්‍රධාන බස් පර්යන්තයේ ඉදිරිපස ඉන්න අපේ පුද්ගලික බස් රථත් නිර්ධාවනය කරන ස්ථානයේ අපේ අර 87 මාර්ගයේ සේවාව අපි දැනටමත් ක්‍රියාත්මක කරන ඒකාබද්ධ කාලසටහනට අදාළව උත්තර මේ ස්ථාන දෙක ඔබට හඳුනාගන්න පහසුයි.
ஒன்றிணைந்த கால அட்டவணையின் பிரகாரம் அங்கிருந்து 87 வழித்தடங்களில் எமது சேவைகளை முன்னெடுக்கின்றோம். அந்த இரண்டு இடங்களையும் அடையாளம் காண்பது உங்களுக்கு எளிதாக இருக்கும்.
අපහසුවක් වුණොත් කරුණාකරලා අපේ දුරකථන
உங்களுக்கு ஏதேனும் சிரமம் இருந்தால் தயவு செய்து எமது தொலைபேசி எண்களுக்கு அழைக்கவும்.
අංකවලට අපිට කතා කරන්න.
இதனிடையே நாடளாவிய ரீதியில் உள்ள 100 ரயில் நிலையங்களை நவீனமயமாக்கும் தேசிய வேலை திட்டத்தின் கீழ் மருதானை ரயில் நிலையத்தை நவீனமயமாக்கும் பணிகள் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பமாக உள்ளது. நிலையான போக்குவரத்து கட்டமைப்புடன் அழகான வாழ்க்கை முறையை கொண்ட நாட்டை கட்டியெழுப்புவதற்காக ரயில் நிலையங்களில் பொது வசதிகளை மேம்படுத்துவதும் அவற்றை சுற்றுச்சூழலுக்கேற்ற வசதியான மற்றும் பாதுகாப்பான இடங்களாக மாற்றுவதும் இந்த வேலை திட்டத்தின் நோக்கமாகும். வேலை திட்டத்தின் முதலாவது கட்டமாக காலி தல்பே ரயில் நிலையத்தின் நவீனமயமாக்கல் பணிகள் கடந்த 2ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டன. பொதுமக்களிடையே ரயில் சேவை தொடர்பில் நம்பிக்கையை கட்டியெழுப்பி வினைத்திறனான ரயில் சேவையை முன்னெடுத்து செல்வதையும் சுற்றுலாத்துறையை வளர்ச்சியடைய செய்வதையும் இலக்காக கொண்டு இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இதேவேளை பாதுகாப்பற்ற ரயில் கடவைகளில் ஒலி ஒளி எச்சரிக்கை சமிக்ஞை கட்டமைப்புகளை நிறுவுதல் உள்ளிட்ட சேவைகளும் இந்த வேலை திட்டத்தில் உள்வாங்கப்பட்டு செயற்படுத்தப்படுகின்றன. மருதானை ரயில் நிலையத்தின் பாரம்பரியத்திற்கு பாதிப்பு ஏற்படாமல் நவீனமயமாக்கல் பணிகளை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மதுபான போத்தலை வழங்காமையினால் ஹோட்டல் முகாமையாளர் ஒருவரை தாக்கி கொலை செய்த பொலனறுவை ஊழல் தடுப்பு பிரிவின் முன்னாள் அதிகாரிகள் மூவருக்கு பொலனறுவை மேல் நீதிமன்ற நீதிபதி ருச்சிர வெளிவத்த தலா 7 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டுள்ளார்.
இந்த கொலை சம்பவம் கடந்த 2004ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி அல்லது அதனை அண்மித்த நாளொன்றில் இடம்பெற்றது. ஹோட்டல் முகாமையாளரான ஹெர்பர்ட் ஹுயின்டெஸ் பெரேரா எனும் ஒருவரே கொல்லப்பட்டார். பொலனறுவை ஊழல் தடுப்பு பிரிவின் முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் இருவர் மற்றும் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவருக்குமே 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் முதலாவது பிரதிவாதியாக பெயர் குறிப்பிடப்பட்டிருந்த பொலனறுவை ஊழல் தடுப்பு பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி வழக்கு விசாரணை இடம்பெற்ற காலப்பகுதியின் போது உயிரிழந்துள்ளார். சம்பவம் இடம்பெற்று 21 ஆண்டுகளுக்கு பின்னர் தற்போது வழக்கின் தீர்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுமலர்ச்சி நகரத்தின் உருவாக்கத்தை தொனிப்பொருளாக கொண்ட 2025 உள்ளூராட்சி மன்ற வாரம் இன்று ஆரம்பமாகின்றது. வளமான நாடு அழகான வாழ்க்கை எனும் தொனிப்பொருளின் கீழ் நாட்டு மக்களின் நாளாந்த தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் மறுமலர்ச்சி நகரம் ஒன்றை உருவாக்கும் நோக்கில் இன்று ஆரம்பமாகும் உள்ளூராட்சி மன்ற வாரம் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்பட உள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள 341 உள்ளூராட்சி மன்றங்களிலும் இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இந்த வேலை திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வானது பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன, பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, சுற்றுலா பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க ஆகியோரின் தலைமையில் பதுளையில் நடைபெறவுள்ளது. நடமாடும் சேவைக்கான தினம், சுற்றுச்சூழல் மற்றும் மரநடுகை தினம், சுகாதாரம் மற்றும் துப்புரவு தினம், வருமான மேம்படுத்தல் தினம், இலக்கியம், கல்வி மற்றும் நூலக மேம்பாட்டு தினம் மற்றும் பொது பயன்பாடுகள் தினம் ஆகியவை உள்ளூராட்சி மன்ற வாரத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ளதோடு சான்றிதழ் வழங்குவதற்காக இறுதி தினமாக ஞாயிற்றுக்கிழமை ஒதுக்கப்பட்டுள்ளது. சீனா மீது நேட்டோ 50 தொடக்கம் 100 வீத வரிகளை விதிக்க வேண்டும் என்ற அமெரிக்க ஜனாதிபதியின் முன்மொழிவினை சீனா கண்டித்திருக்கின்றது. ரஷ்யாவின் முக்கிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை இலக்கு வைத்து 361 ட்ரோன்களை கொண்டு யுக்ரைன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. அமெரிக்க ராஜாங்க செயலாளர் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்திருக்கின்றார். இது தொடர்பான விரிவான சர்வதேச செய்திகள் அடுத்து. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதற்காக பீஜிங் மீது நேட்டோ 50 தொடக்கம் 100 வீத வரிகளை விதிக்க வேண்டும் என்ற ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் முன்மொழிவை சீனா கண்டித்துள்ளது. அமைதி பேச்சுவார்த்தைகளை ஊக்குவிப்பதற்கு பீஜிங் உறுதி பூண்டுள்ளது என்பதை மீண்டும் வலியுறுத்திய சீன வெளியுறவு அமைச்சர் வாங்ஜி போர்களால் பிரச்சினைகளை தீர்க்க முடியாது எனவும் பொருளாதார தடைகள் அவற்றை சிக்கலாக்கும் எனவும் கூறியுள்ளார். பன்முகத்தன்மையை ஊக்குவிக்கவும் பலதரப்பு வழிமுறைகளை வலுப்படுத்தவும் ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் நோக்கங்கள் மற்றும் கொள்கைகளை கூட்டாக பாதுகாக்கவும் அவர் அழைப்பு விடுத்தார். சீனாவும் ஐரோப்பாவும் போட்டியாளர்களாக இல்லாமல் நண்பர்களாக இருக்க வேண்டும் எனவும் ஒருவருக்கொருவர் மோதுவதற்கு பதிலாக ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த சனிக்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சீனா மீது நேட்டோ 50% முதல் 100% வரை வரிகளை விதிக்க முன்மொழிந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த கருத்துக்களை அவர் வெளியிட்டுள்ளார்.
ரஷ்யாவின் முக்கிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை இலக்கு வைத்து 361 ட்ரோன்களை கொண்டு யுக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன் காரணமாக ரஷ்யாவின் கிரிசி நகரில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் தீ பரவியுள்ளது. எவ்வாறாயினும் தாக்குதல்களினால் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என ரஷ்ய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தினூடாக நாளாந்தம் 3,55,000 மசகு எண்ணெய் பீப்பாய்கள் சுத்திகரிக்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 3.5 வருட போரின் பின்னர் ரஷ்யா அண்மைய சில மாதங்களாக யுக்ரைன் மீது ட்ரோன் தாக்குதல்களை அதிகரித்துள்ளது. இதனிடையே யுக்ரைனில் ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்படும் போது நாட்டினுள் தொலைபேசி கலந்துரையாடல்கள் தரத்தை மட்டுப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு தொலைபேசி வலையமைப்பினூடாக ட்ரோன் தாக்குதல்கள் தொடர்பான தகவல் பரிமாற்றத்தை தடுக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதனூடாக தொலைபேசி சேவைகளுக்கு தடை ஏற்படாது எனவும் சேவைகளை மாத்திரம் குறைக்கப்படும் என யுக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காசாவில் இடம்பெற்று வரும் போர் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ இஸ்ரேலுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். கட்டாரில் இருந்த ஹமாஸ் தலைவர்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் அண்மையில் தாக்குதல் நடத்தியிருந்த நிலையில் இஸ்ரேலிய அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்காக அவர் அங்கு விஜயம் செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அதிருப்தியை வெளியிட்டதாக ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் அவர் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இஸ்ரேல் நோக்கி புறப்படுவதற்கு முன்னர் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் இதனை குறிப்பிட்டிருந்தார். இந்த அழகான நாட்டில் காணப்படும் மற்றொரு அழகிய நீர்வீழ்ச்சி காணப்படும் இடத்திற்கு உங்களை அழைத்து செல்லும் பியூட்டிஃபுல் ஸ்ரீலங்கா தொகுப்புடன் எமது காலை நேர பிரதான செய்தியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
Beautiful Sri Lanka.
Badulla Passara வீதியின் 5ஆம் கட்டை பகுதியில் இந்த நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது. வேவாச நீர்வீழ்ச்சியே இதுவாகும். நமுனுகுல மலையின் உச்சியிலிருந்து நீர்வீழ்ச்சி ஆரம்பமாகின்றது. பதுளை நகரின் அழகை மேலும் மேம்படுத்தும் வேவாச நீர்வீழ்ச்சியை காண பல சுற்றுலா பயணிகள் செல்கின்றனர். வீதியில் இருந்தவாறு நீர்வீழ்ச்சியின் அழகை ரசிக்க முடியும்.